வந்திருந்து விழாவினை சிறப்பித்து தருமாறு சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ்
சிறப்பிக்கும்படி உங்கள் யாவரையும் அன்புகிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து காங்கிரஸ் கட்சியின் பேரு இயக்கத்தின் தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் பொதுமக்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் வந்து கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பிக்கும்படி உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இன்னும் கூட்டமாக இருப்பதால் வாகனங்கள் கொஞ்சம் கவனமாக செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். மெதுவாக வாகனங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் இருப்பதால் வாகனத்தில் செல்வோர்கள் சற்று பார்த்து செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்னை சோனியா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு உணவு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் வந்து உணவு
சார் உள்ள போயிடுங்க சார், உள்ள போங்க, உள்ள போங்க, நீங்க உள்ள போங்க. அக்கா அக்கா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, லைன்ல வாங்கக்கா.
வரிசையில் நின்று அனைவரும் உணவு வாங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முந்தி அடிக்க வேண்டாம். மெயின் ரோடு வாகனங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் தயவு செய்து கியூ ஒரு ஆர்டர் கியூல நின்னீங்கன்னா எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கு. தயவு செய்து முந்தி அடிக்க வேண்டாம். பின்னால வண்டிங்க வருது. அனைவருக்கும் சாப்பாடு உள்ளது. தயவு செய்து வரிசையில் வந்து உணவை வாங்கும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
தண்ணி பாட்டில் எங்கே தரோம், எங்கே தரோம்.
யாரும் முந்தி அடிக்க வேண்டாம். அனைவருக்கும் உணவு உள்ளது. தாராளமாக உணவு உள்ளது. பொறுமையாக உணவை வாங்கி செல்லும்படி அன்புடன் அழைக்கிறோம். அனைவருக்கும் அண்ணன் கோதண்டன் அண்ணன் அவர்களும் உணவை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் பொறுமையாக வந்து வரிசையில் நின்று அனைவருக்கும் உணவு இருக்கிறது. உணவை வாங்கி செல்லும்படி உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறோம். அன்பு தலைவி, தியாக தலைவி சோனியா காந்தி அவர்களின் பிறந்த இங்கு மாபெரும் உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அன்னை சோனியா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு இங்கு உணவு வழங்கும் நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் வந்து உணவை வாங்கி இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறோம்.
வண்டி நிறுத்திட்டு வந்துக்கிறாரு பாரு, அந்த வண்டியை எடுப்பா, கூட
அண்ணன் ரவி அண்ணன் அவர்கள்.